அட்சய லக்கண பத்ததி மருத்துவ ஜோதிடம் இதில் வந்து நேற்றைய நிகழ்வில் வந்து தைராய்டு சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பேரா தைராய்டு. அந்த தைராய்டு சுரப்பிக்கும் பின்பகுதியில் இருக்கக்கூடிய நான்கு தட்டையான அமைப்புகள், ஒரு உருளை வடிவத்தில் நான்கு தட்டையான வடிவங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பேராதைராய்டு அப்படிங்கிறோம். இது என்ன அப்படி, இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சுவாச குழாய், அதாவது முன் கழுத்தில் அந்த முன் பகுதியில் சுவாச குழாய் இரு பக்கமும் அந்த மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும், அதாவது அந்த தைராய்டு சுரப்பிக்கும் மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த பேராதைராய்டு அமைந்திருக்கும். தைராய்டு அந்த முன்கழுத்து பகுதியை வந்து சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கும்போது இந்த பேராதைராய்டை வந்து ஏதாச்சும் ஒரு சிதைவு ஏற்படுத்தும் போதோ அல்லது அதை வந்து நம்ம அந்த பகுதியை வந்து அறுவை சிகிச்சை செய்யும்போது அந்த பேராதைராய்டு எடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த இரத்தத்தில் உள்ள கால்சியம் அயன் இது ரெண்டும் வந்து இரத்தத்தில் குறையும். இதனால் வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படுத்தப்பட்டு மரணத்திற்கு ஒப்பான நிகழ்வுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பேராதைராய்டு குறிக்கிறது. இந்த பேராதைராய்டு வந்து உணவில் வந்து கால்சியம் பற்றாக்குறை ஏற்படும் போது என்ன பண்ணும், அந்த இரத்தத்தில் உள்ளதையோ இல்லை எலும்பில் இருக்கக்கூடிய, ஏன்னா பன்னிரெண்டாயிரம் மடங்கு இந்த எலும்பில் இருக்குது, அந்த இரத்தத்தில் இருக்கிறத விட இந்த பன்னிரெண்டாயிரம் மடங்கு வந்து இந்த எலும்பில் இருக்குது. அதாவது மூணு கிலோகிராம் வரையும் வந்து எலும்பில் வந்து இந்த கால்சியத்தோட அளவு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கணக்காக சொல்கிறாங்க. அப்போ அந்த கால்சியம் வந்து என்ன பண்ணும், பற்றாக்குறை ஏற்படும்போது இந்த எலும்புலேருந்து போய் இந்த பாராதைராய்டு எடுக்கும்போது இந்த எலும்பு, அதாவது எலும்பு தேய்மானம், எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை இந்த கால்சியத்தால் எலும்பு பிரச்சனை ஏற்படுத்துறது இந்த பாராதைராய்டு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பாராதைராய்டு வந்து எலும்பில் உள்ள கால்சியத்தை எடுத்துடுது. அப்போ எலும்பு தேய்மானம் பிரச்சனை வரும்போது கால்சிடோனின் அப்படிங்கிற ஹார்மோன் என்ன பண்ணுது, இந்த தைராய்டு என்ன பண்ணுது, சுரக்குது. இந்த தைராய்டு என்ன பண்ணுது, இந்த கால்சிடோனிங்கிற ஒரு ஹார்மோனை சுரந்து அந்த எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியத்தை சரி செய்யக்கூடியது. அந்த பாராதைராய்டுக்கு எதிர்வினை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கால்சிடோனிங்கிற ஹார்மோன். ஹைப்பர் பேரா தைராய்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன பண்ணுது அப்படின்னா, எலும்போட தன்மை அடர்த்தியாகுது. இந்த கால்சியம் அதிகமாக படிய படிய அந்த எலும்போட தன்மை அதிகமாக படிஞ்சு அது வந்து ஒரு, அதாவது அந்த எலும்போட தன்மைகள் வந்து அதிகமாகும்போது ஒடிதல், அதாவது நொறுங்குதல் அல்லது உடைதல் அப்படி அளவுக்கு உருவாக்கும். இந்த பேராதைராய்டு வந்து மது அருந்துபவர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு விளைவு ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, இந்த மது குடிப்பவர்கள் வந்து என்னன்னா பேராதைராய்டு வந்து போய் பாதிக்குது. அதால் என்ன பண்ணுது, இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு கால்சியத்தை சம்மந்தப்பட்ட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போய் எலும்பு தேய்மானமோ எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆய்வியல் ஆய்வியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இது எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறது, இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அட்சய லக்கண பத்ததியில் அட்சய லக்கணம் ALP லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து மூணாம் பாவகம், இந்த மூன்றாம் பாவகம் ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து முன் கழுத்து கழலை பகுதியில் ஒரு நோய் வரும், கழுத்து சார்ந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம ஏஎல்பியில் வந்து நம்ம உதாரணமாக என்னென்ன கிரகங்கள் வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக வந்து புதன். இந்த புதன் கிரகம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அதேமாரி மூணாம் அதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதற்கு மேலே வந்து குருவும் செவ்வாயும் சூரியனோட தொடர்பு எப்படி இருக்குது நல்லா கேட்டுங்க. இல்லை ஆறாம் அதிபதியோட தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த உடல் சார்ந்த ஒரு சோர்வு, இரத்தம் சம்பந்தப்பட்டது அல்லது எலும்பு சம்பந்தப்பட்டது, ஒரு அழுத்தத்தை அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட தேய்மானத்தை கொடுத்து ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.